போவன் வணக்கம். அதப்பிபலண்டை அண்ணே எனது பாடசாலைப் பற்றி கட்டுடை. ஏக்கு அண்ணே மගේ பாசலகன ரச்சனාවக். ஏ அங்கப்பிதமலபாசாவின் சிங்களலதேருமசமக மගේ பாசலகன ரச்சனாவக் வலமும். எனது பாடசாலை சீவலி விதியாலையும்ம் எனது பாடசாலை சீவலி விதியாலயம், மகே பாசலே நம சீவலி வித்யாலய மகே பாசலே சீவலி வித்யாலய எனது பாடசாலை கந்தலாயில் அமைந்துள்ளது எனது பாடசாலை கந்தலாயில் அமைந்துள்ளது மகே பாசல எத்தே கந்தலேய மகே பாசல பிகிட்டா எத்தே கந்தலேய அது சிங்கள மொழி கற்பிக்கும் பாடசாலையாகும் அது சிங்கள மொழி கற்பிக்கும் பாடசாலையாகும் ஏ சிங்கள மாதியன் உகன்வன பாசலதி ஏ சிங்கள மாத்தியன் உகன்வன பாசலதி இங்கே முப்பது ஆசிரியர்கள் படிப்பிக்கிறார்கள் இங்கே முப்பது ஆசிரியர்கள் படிப்பிக்கிறார்கள் மெகே குருவரு திகக் இகன் வீம சிதுகரதி மெஹே குருவரு திகக் இகன் வீம சிதுகரதி இங்கே ஐநூறு மாணவர்கள் படிக்கிறார்கள் இங்கே ஐநூறு மாணவர்கள் படிக்கிறார்கள் மெஹே சிசுன் பன்சியக் இகனும லபதி மெஹே சிசுன் பன்சியக் இகனும லபதி எனது பாடசாலையின் அதிபர் மிகவும் கருணையுடையவர் எனது பாடசாலையின் அதிபர் மிகவும் கருணை உடையவர் மகே பாசலே விதல் பதி துமா இத்தாமத் கருணாவந்தாய் மகே பாசலே விதல் பதி துமா இத்தாமத் கருணாவந்தாய் எனது பாடசாலையின் கட்டிடங்கள் மிகவும் அழகானது எனது பாடசாலையின் கட்டிடங்கள் மிகவும் அழகானது மகே பாசலே கொடநகிழி இதாமத் லசனை மகே பாசலே கொடநகிழி இதாமத் லசனை எனது பாடசாலையில் ஒரு பெரிய நூலகம் உள்ளது எனது பாடசாலையில் ஒரு பெரிய நூலகம் உள்ளது மகே பாசலே விசால புஸ்தகாலயாக் எத்த மகே பாசலே விசால புஸ்தகாலயாக் எத்த எனது பாடசாலையில் அழகான தோட்டம் உள்ளது எனது பாடசாலையில் அழகான தோட்டம் உள்ளது மகே பாசலே லசன கெவத்தக் திபே மகே பாசலே லசன கெவத்தக் திபே எனது பாடசாலையில் பெரிய விளையாட்டு மைதானம் உள்ளது எனது பாடசாலையில் பெரிய விளையாட்டு மைதானம் உள்ளது மகே பாசலே விசால கிரீடாபிட்டியாக் எத்து மகே பாசலே விசால கிரீடாபிட்டியாக் எத்த எனது ஊரில் எமது பாடசாலையே சிறந்த பாடசாலையாகும் எனது ஊரில் எமது பாடசாலையை சிறந்த பாடசாலையாகும் மகே பாசல் அப்பே நகரே சொந்தம பாசல வை மகே பாசல் அப்பே நகரையே சொந்தம பாசல வை ගේ வீடியபப்புஓ சீலுதனாட்டம நண்றி ஸ்தூති மගේ வீடியகட்டுவாள கமதினங லைக்கரண்ட கமண்கரண்ட ஷயாகரண்ட ஈலங்க வீடியோக்கிங் ஹம்ம்பமு நண்றி வணக்கம்.